அவைத்தலைவர் அவர்களே, சிவகாசி குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுகிறது. அதில் தீப்பெட்டி தொழிலும் பட்டாசு தொழிலும் மிக சிறந்த முறையில் நடந்து பலர் உலக அளவிலே பெயர் பெற்ற நகரம். அந்த நகரத்திலே திருத்தங்கல் மற்றும் சாட்சியாபுரத்திலே ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையை.
சிவகாசிக்கு மகிழ்ச்சியான நாள். இன்று சாட்சியாபுரம் பாலம் அடிக்கல் நாட்டப்படுகின்றது என்ற செய்தி மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நீண்ட நாள் பிரச்சனை சிவகாசியினுடைய சாட்சியாபுரம் பாலம். தொடர்ந்து பல தடைகளை முறியடித்து இன்று அது அடிக்கல் நாட்டுகின்ற நிலைக்கு உயர்ந்திருப்பது என்பது மிகவும் மகிழ்ச்சியானது. அதுவும் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே இது நடைபெறுகிறது, அவருடைய முன்னெடுப்பால் நடைபெறுகிறது. இதற்கு மிகவும் பாடுபட்ட வருவாய்த்துறை அமைச்சர் அருமைக்குரிய அண்ணாச்சி கே கே எஸ் ஆர் அவர்களுக்கும், நிதித்துறை அமைச்சர் அருமைக்குரிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இதற்காக குரல் கொடுத்த, தொடர்ந்து பாடுபட்ட சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மத்திய அரசு தொடர்ந்து நம்முடைய பகுதியை வஞ்சித்து வருகிறது என்பதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு சாட்சியாபுரம் பாலம். தொடர்ந்து நம்முடைய பகுதிக்கு அதை போராடியாவது வாதாடியாவது பெற்று வருவோம். இந்த பிரச்சனைகளை, நம்முடைய நியாயமான உரிமைகளை பெற்று தீர்வோம் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் சாட்சியாபுரம் பாலம் பாலம் சாட்சியாபுரம் மேம்பாலம் இன்று துவக்க விழாவிலே அடிக்கல் நாட்டுகின்ற பணியிலே கலந்து கொள்ள முடியவில்லை, பாராளுமன்றத்தினுடைய பணி இருப்பதனால். என்னுடைய வாழ்த்துக்கள் அனைவருக்கும், நன்றியும் வாழ்த்துக்களும்.